உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருமே இப்பொழுது புரட்டாசி மாதத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தை கன்னியா மாதம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இந்த புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஆன்மீக ஆர்வலர்கள் முழுவதுமே கோலாகலம் என்றுதான் நாம் அழைக்க வேண்டும். குறிப்பாக ஸ்ரீனிவாசா கோவிந்தா என்ற பாடல் ஒலிக்காத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் மிகவும் கோலாகலமாக விழாக்காலம் கொண்டிருப்பதை நாம் எளிதாக பார்க்க முடியும். பெருமாளை வழிபடக்கூடிய பக்தர்கள் அந்த நாட்களில் விரதமிருந்து இவர்களது பிரார்த்தனைகளை முன்வைக்கிறார்கள். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையைத்தான் மாலையபட்ச அமாவாசை என்று பிரத்யேகமாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை, மேலும் அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்படுகிறது. இந்த கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் செய்ய போகிறது என்ற பலனை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளாமல் சுவாரஸ்யமாகவும் பலன்களை இப்பொழுது நாம் மிகவும் விளக்கமாக காண இருக்கிறோம். மகர ராசிக்கு பலன் சொல்வதற்கு வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். மகர ராசியின் கிரக நிலைகளை நாம் எடுத்துக்கொள்வோம். முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பதற்கு அமலா யோகம், மாளவிகா யோகம் என்ற இரண்டு யோகங்கள் இருக்கிறது. அதாவது லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் சுபகிரகம் வரும்பொழுது அமலா யோகமாகவும், பத்தாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சியாக வரும் பொழுது மாளவிகா யோகமாகவும் அமைகிறது. இந்த இரண்டு யோகங்களுமே போதும். மேலும் ஒன்பதாம் வீட்டில் புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம். பிறகு இந்த மாதத்தின் பாதியில் புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில்.
இதெல்லாம் ஜோதிட விதிகள். என்னுடைய வார்த்தைகளில் இதை சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஓவரில் ஆறு பந்து, அந்த ஆறு பந்துலேயுமே சிக்ஸ் அடிக்கலாம். சரி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஒய்டு, ரெண்டு நோ பால், அதுலேயும் ஒரு ஃபோரு ஒரு சிக்ஸு என்று அடிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த கூட்டணியானது பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம், சுகஸ்தானத்துக்கு நேரடியாக சம்பந்தப்படுகிறது. புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது முதல் தரமான ராஜயோகத்தை மகரத்துக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பது பிரபஞ்சத்தின் விதி. மகரத்துக்கு சுக்கிரன் சுகஸ்தானாதிபதியும் பிறகு அவர்தான் ஜீவனாதிபதியாகவும் வருகிறார். மேலும் புதன் இங்கு பாக்யாதிபதியாக வருகிறார். அதனால் பாக்கியத்தையும் இவர்களுக்கு ஜீவனத்தையும் முதல் தரமாக கொடுத்துத்தான் ஆக வேண்டும். மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக வந்து இவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஏற்படுத்தி இந்த கூட்டணியானது நாலாம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்க இருப்பதனால் இவர்களது வாழ்வு அதுக்கும் மேல் அதுக்கும் மேல் என்று சொல்வதைப் போல் இந்த மாதம் முழுவதுமாக அமையும். இது நாள் வரை ஏழரை சனியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அவை மொத்தத்தையும் அனுபவித்த மகர ராசிக்காரர்கள், குறிப்பாக அந்த திருவோணம் அவிட்ட நட்சத்திர நபர்கள், இப்பொழுது அவர்களுக்கு மேல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிச்சாக கழட்டலாம். இரண்டாம் வீட்டில் சனி வக்கரம் என்பது இவர்களை பொறுத்தவரை இவர்களது முயற்சிகளில் அனுகூலமான பலன்களை கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுத்தாலும் கண்டிப்பாக கொடுக்கும். இவர்கள் கொடுத்த வார்த்தைகளை கண்டிப்பாக காப்பாற்றுவார்கள். இவர்களது சுப நிகழ்வுகள் என்பது குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்கும். ராசிக்கு குரு பார்வை என்பது இவர்களை மேலும் மேன்மைப்படுத்தும் விதமாகத்தான் அமர்ந்திருக்கிறது. இந்த மாதத்தின் கடைசியில் குரு வக்ரம் என்பது இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் இவர்கள் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராசிக்கு ஆறாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இவர் நான்காம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியாக வந்து செவ்வாய் ஆறாம் வீட்டில் அமர்வது என்பது பூரணமான முதல் தரமான ராஜயோகத்தை மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், நாங்கள் இது நாள் வரை ஒரு இடத்தை வாங்கி வைத்திருந்தோம், அதற்காக கொஞ்சம் வட்டிக்கு வாங்கினோம், அதன் மூலம் கடன் எங்களுக்கு அதிகமாகிவிட்டது என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல விலைக்கு அந்த மனையோ அந்த வீடோ அவர்கள் விற்று அதன் மூலம் வட்டியையும் அடைத்து முடித்த பிறகு கடனையும் முடித்த பிறகு ஒரு லாபத்தை இவர்களால் கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு போக முடியும். இதன் காரணம், இங்கு குருவின் வீட்டை செவ்வாய் பார்ப்பதும் செவ்வாயின் வீட்டை குரு பார்ப்பதும் இவர்களுக்கு பார்வை பரிவர்த்தனையாக அமைகிறது.
மேலும் இவர்களது கட்டிடங்களாக இருந்தாலும், வம்பு வழக்கு போன்ற பிரச்சனைகளாக இருந்தாலும், நோய் போன்ற பிரச்சனைகளாக இருந்தாலும், இது நாள் வரை இந்த நோயின் பாதிப்பில், இந்த நோயின் தாக்கத்தில் இருந்தேன், இப்பொழுது ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாகவோ அல்லது ஒரு மாற்று மருத்துவரின் மூலமாகவோ இவர்கள் இந்த பாதையில் செல்லும் பொழுது இந்த நோயிலிருந்து வெளிவர முடியும் என்பதில் இவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பது முதல் தரமான ராஜயோகத்தை இவர்களது முயற்சிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அதாவது இவர்களது முயற்சிகள் கைகூடும், இவர்களது திறமைகள் பூரணமாக வெளிப்படும். அதன் மூலம் இவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் என்பது மட்டும் கிடைக்காமல் அதற்குண்டான சம்பத்துக்கள், அதற்குண்டான ஊதியம், சம்பளம் இவர்களுக்கு கிடைக்கும். பலவிதமான கடன்களை இவர்கள் அடைத்து முடித்து விடலாம். இவர்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை இவர்கள் துடைத்து விடலாம். இவர்கள் எங்கே தலை குனிந்து நடந்தார்களோ அதே இடத்தில் இவர்கள் ஒரு முத்திரை பதிக்கக்கூடியவர்களாக, ஒரு பொதுத்தளத்தில் இவர்களுக்கு ஒரு வெற்றி ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், இவர்களுக்கு சூரியன் என்ற கிரகம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது. அதுவும் சூரிய புத ஆதிபத்தியமாக இருப்பதனால் இவர்கள் தந்தையின் உடல் நிலையை மட்டும் வயதை அனுசரித்து இவர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகமும் இப்பொழுது குருவின் பார்வையில் வந்துவிட்டதனால் இதன் வீரியம் கட்டுப்படுகிறது. ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது. தொழில் ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது இவர்களுக்கு முதல் தரமான ஜாக்பாட்டாக இருக்கிறது. புரட்டாசி மாதத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.